வணக்கம் நேயர்களே, என்னுடைய பெயர் பா தாராதேவி. கேஆர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில இளங்கலை தமிழ் பயின்று வருகிறேன். நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேரையூர் பகுதியில் அமைஞ்சிருக்கிற கேஆர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில தான் நம்ம வந்து இருக்கோம். தனது பிறப்பு ஒரு சம்பவமா இருந்தாலும் தன்னுடைய வாழ்வை வந்து ஒரு சரித்திர சாதனையாக மாற்றிய நமது கே ஆர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் பே ச செந்தில்குமார் ஐயா அவரோட சிறப்பை பத்தி பார்த்தோம்னா, அவங்க யோகாவுல மூன்று நாட்கள் வந்து சாப்பிடாம உணவும் உறக்கமும் தவிர்த்து தொடர்ந்து யோகாசனம் செஞ்சு கின்னஸ் ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டுமா, இன்னும் பல சிறப்பு அம்சங்கள் இருக்கு. அதை அவங்க கிட்டே கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். கே ஆர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை மிகச்சிறந்த கல்லூரியை உருவாக்கி கொண்டிருக்கும் தங்களுக்கு எங்களுடைய நல்வாழ்த்துக்களையும். இப்ப நம்ம கொஸ்டின்குள்ள போலாம். ஒரு நல்ல கல்லூரிக்கான அடையாளமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடையாளமா என்ன நினைக்கிறீங்க?
நல்ல அருமையான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் ஒரு நல்ல கல்லூரிக்கான அடையாளம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரு க நல்ல கல்லூரிக்கான அடையாளங்கள்னு பார்த்தோம்னா, ஒரு அடிப்படையான விஷயத்தை மட்டும் நம்ம பார்த்தோம்னா ஒரு நான்கு வகைகளாக பிரிக்கலாம். அதில் முக்கியமாக வந்து முதல்ல வந்து அந்த கல்லூரி ஆரம்பித்ததுக்கான ஒரு நோக்கம்னு சொல்றாங்க. என்ன நோக்கத்துக்காக, என்ன காரணத்துக்காக நம்ம ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். அப்போ நம்ம கல்லூரியில வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு தாரக மந்திரமே வந்து எங்களுடைய அடையாளமே வச்சிருக்காங்க. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், உயர்ந்த சிந்தனை வேணும், எல்லாத்துலேயும் வந்து நல்லா வந்து உயர்வான எண்ணங்கள் இருந்தால் தான் அதை வந்து நம்ம பிரதிபலிக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில அப்படிங்கிற எண்ணத்தோட இங்கே வந்து உயர்திரு கி பாண்டியராஜன் ஐயா அவர்களுடைய வாழ்க்கையில நிறைய கடுமையான கட்டங்கள்லாம் தாண்டி நல்லா உழைத்து இவ்வளோ பெரிய நிறுவனத்தை நிறுவி இப்போ வந்து கல்வியில ஏதாச்சும் ஒரு நல்ல இந்த மாதிரி கிராமப்புற மக்களுக்கு ஒரு பின்தங்கிய ஒரு இடத்துல வந்து சிட்டிக்கு நிகரான ஒரு நல்ல கல்வியை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கல்லூரி. அப்போ ஒரு நோக்கம் எப்படி இருக்கு, நோக்கம் அப்போ மேனேஜ்மெண்ட் லெவலில் எப்படி இருக்கு, ரெண்டாவது அதை வந்து நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த கல்லூரி முதல்வர்னு சொல்றாங்க. அப்போ அந்த கல்லூரி முதல்வர் எந்த அளவுக்கு வந்து அவங்க நிர்வாகம் செய்யறாங்க, அவங்களுடைய அவங்களுடைய நிர்வாக திறனை பொறுத்து இருக்கு. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் அண்ட் வாரியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரண்ட் அண்ட் வாரியர்ஸ் அப்படின்னா களத்துல இறங்கி வேலை பார்க்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி களத்துல இறங்கி வேலை பார்க்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா இங்கே பொதுமக்களுக்கு, சமூகத்துக்கு சரியான ஒரு நல்ல சமூக சிந்தனையாளர்களையும் நல்ல மாணவர்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் பெருமக்கள் அவங்கள்ட்ட தான் வந்து முழுக்க முழுக்க பொறுப்பு இருக்கு. அந்த மாதிரி ஆசிரியர்கள் இறுதியாக வந்து நம்ம அதுல இருந்து ஒரு அவுட்புட் ஃபைனல் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க. அப்போ மாணவர்கள் வந்து மிக சிறந்த ஒரு நல்ல மாணவர்கள் வந்து வரணும். அப்போ அந்த மாணவர்கள்ட்ட இருந்து இருக்கு. அப்போ அந்த மாணவர்கள் நம்ம எப்படி உருவாக்குறோம், இந்த நாலு விஷயங்களை உள்ளடக்கியது தான் ஒரு நல்ல கல்லூரி அப்படிங்கிறத என்னுடைய சிந்தனை.
ஒரு சிறந்த ஆசிரியர்னா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? எத்தனையோ பணிகள் இருக்கு, அதுல ஆசிரியர் பணி மட்டும் சிறப்புன்னு எதனால சொல்றீங்க சார்? அது மட்டும்.
ஆசிரியரை பத்தி ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒரு பெஸ்ட் டீச்சர் யாரு அப்படின்னு. எல்லாருமே வந்து எடுத்த உடனே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து teaching profession is a noble profession. ஆசிரியர் தொழில் தான் மிகச்சிறந்த ஒரு தொழில் அப்படிங்கிறத சொல்றாங்க. உண்மைதான். ஆனா இன்னைக்கு வந்து கொஞ்சம் சேலஞ்சிங் ஜாப்பா இருக்கும். உங்களுக்கு தெரியும், இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை, இப்ப இருக்கக்கூடிய கட்டமைப்பு எல்லாமே பார்க்குறப்ப கொஞ்சம் ஆசிரியருக்கு வந்து கூடுதலான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லலாம். கடினம்ங்கிறத காட்டிலும் ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப அதிகமாயிருச்சு. ஏன் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு தேவையான நல்ல பல ஒரு மாணவர்களை உருவாக்கி கையில கொடுக்கக்கூடிய வேலைகள்ல வந்து கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கு. இருந்தாலும் கூட நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் நிறைய நல்ல ஒரு இது செய்யறாங்க. அப்ப சொசைட்டிக்கு எப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட் ஒரு பிரஜைன்னு சொல்லுவாங்க, அந்த பிரஜை தேவை அப்படிங்கிறத பத்தி முழுசா வந்து ஒரு டீப் ரிசர்ச் பண்ணி மாணவர்கள் எந்த மாதிரி நம்மளுக்கு வேணும், நம்மளை நம்மளை எப்படி செதுக்கி கொள்ளணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வேலை வந்து ஆசிரியர் தொழில் அப்படிங்கிறத சொல்றாங்க.